Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இந்த பதிவை சர்வ சாதாரணமாக நினைத்து கடந்து போகாதே தங்கமே. நான் சொல்வது அனைத்துமே இன்று இரவுக்குள் பலிக்கும். தற்சமயத்தில் நீ துவண்டு போய் நீ தைரியம் இழந்து இருக்கும் அளவிற்கு எந்த காரியமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை. தொடர் தோல்விகளால் மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். எதை தொட்டாலும் அது தோல்வியிலேயே முடிகின்றது. நான் எதை ஆசைப்பட்டாலும் அது எனக்கு கிடைப்பதே இல்லை என்று இந்த வாழ்க்கையை நினைத்து சலித்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பான குழந்தையே, நீயே தோற்றுவிட்டது போல ஒரு பொய்யான எண்ணத்தை உருவாக்கி உன்னுள் இருக்கும் நிம்மதியை இழந்து கொண்டிருக்கின்றாய். நிம்மதி இல்லாமல் எப்படி நீ வாழ்வாய்? உன் நிம்மதியை விட வெற்றி தோல்வி ஒன்றும் பெரியது இல்லை. உன் நிம்மதியை குலைக்கும் அளவிற்கு ஒரு வெற்றியோ அல்லது தோல்வியோ அதை உன்னுள் இருந்து தூரமாக்கிவிடும். வெற்றி என்பது ஏது? ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதற்கான நுட்பங்களை கற்று அதனில் போட்டியிட்டு உழைத்து வெல்வது. தோல்வியோ வெற்றி என்பதை விட அதிகமாக கற்றுத்தரும் ஆசான். ஒரு ஆசான் கற்றுத்தரும் பாடம் அனைத்தும் நமக்கு தோல்வியை கற்றுக் கொடுக்கும். தோல்விக்கு நிறைய ரூபங்கள் கிடைக்கும். தோல்வி ஏமாற்றி வெல்வது என நிறைய விஷயங்கள் சேர்ந்து தோல்வி வரும். அவைகள் உனக்கு கற்றுத்தரும் பாடமே வாழ்க்கையில் வெற்றியை மட்டும் குவிக்கும் வண்ணம் இல்லாது வெற்றியின் சாதனைகளாய் உன்னில் அமையும். தோல்வியிலும் தனிமையிலும் கற்ற பாடம் குரு போதித்த பாடங்களுக்கு ஒப்பிட்டு கூறலாம். தோல்வி என்பது வேறு, தற்காலிகமாக வெற்றி அடையாததே அது. ஆதலால் நீ மேலும் முயற்சித்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். தோல்வியில் தேராமல் முயலாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வியின் பேச்சு. இதை மட்டும் புரிந்து கொள் தங்கமே. உன் அப்பா உன்னை அந்த அளவிற்கு விடவே மாட்டேன். உலகத்தில் என்ன மாறினாலும் என்ன நடந்தாலும் நான் உன்னை விட்டு எப்பொழுதும் அகல மாட்டேன். வாழ்வில் உன் உழைப்பு எப்படி இருக்க வேண்டும், உழைப்பின் முக்கியத்துவம் என்ன என்பதை நீ புரிந்து கொள். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். தேவையின்றி நேசிக்கும் எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளை முடியாத பொழுது யாரையும் வெறுக்க நினைக்காதே.
நகன்று நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்பொழுதும் சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். உன் கடினமான நேரத்தில் நான் அமைதியாக இருப்பதால் நான் உன்னை விட்டுவிட்டேன் என்று அர்த்தமில்லை. ஒவ்வொரு வினாடியும் உன்னை நான் பார்த்து கொண்டு வருகின்றேன். நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன்னுள் நான் ஏற்றி வைப்பேன். இனி நீ தொட்டது எல்லாம் துலங்கும். அனைத்திலும் நீ வெற்றி பெறப்போகின்றாய். நீ ஆசைப்பட்ட மனிதர்கள் அனைவரும் உன் அருகில் இருப்பார்கள். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அவை யாவும் இரட்டிப்பாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்ன வாழ்க்கை என்று சலித்து கொண்ட நீ இந்த வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல் என்று சந்தோஷப்பட போகின்றாய். நீ எதை தொடங்கினாலும் அது உனக்கு வெற்றியாய் வந்து உன் கைகளில் சேரப்போகின்றது.
என் செல்ல பிள்ளையே, நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்றும் நினைக்கின்றாய். வீண் குழப்பத்தை விட்டுவிடு தங்கமே, அது கண்டிப்பாக நடக்கும். உன் அப்பா முருகப்பெருமான் நான் உன்னுடனே இருக்கிறேன். நான் தொட்டது எதுவுமே துலங்கவில்லை. நான் எதை நினைத்தாலும் எனக்கு நடக்கவே இல்லை என்று ஏக்கத்தோடு நீ இருக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயம் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகத்தான் போகின்றது. உன்னை பிடித்திருக்கும் கெட்ட நேரம் இன்றோடு அடியோடு விலகத்தான் போகின்றது. நிச்சயம் உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது. உன் அப்பாவிடம் சரணடைந்த உன்னை நான் எங்கனம் கைவிடுவேன்? என் நேரமும் என் முருகப்பெருமானே எனக்கு துணை, என் அப்பனே எனக்கு அனைத்தையும் நடத்தி வைக்கின்றார் என்று என்னை முழுமையாக நம்பும் உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயம் நிறைவேறும். அதற்காகவே உன்னுடைய அருகில் நான் இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னிடத்தில் நல்ல குணம் இருக்கின்றது. ஆனால் பணமில்லை என்று நீ மிகவும் கவலைப்படுகின்றாய். குணமுள்ளவர் கோபுரம் போல, பணமுள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரத்தை அசைக்க முடியாது தங்கமே. குணமே என்றும் நிலைத்திருக்கும். உன்னுடைய நற்குணத்திற்கான பரிசு கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். இதை அறியாமல் இன்னும் என்னை நீ தேடிக் கொண்டிருப்பது ஏன் தங்கமே? நான் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்கான அனைத்தையும் நானே பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தத்தை, உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. நான் ஒரு அனாதை, வீடு வாசல் இல்லாதவன், மனைவி பிள்ளைகள் என எவரும் இல்லை. என்னை மறந்து தியான நிலையில் இருக்கும் தருவாயில் கூட உன்னை மறக்காமல் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாட்களாக உன்னை சுற்றி நடக்கும் எதிர்மறை அனைத்துமே விலகி நேர்மறை விஷயங்கள் அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகின்றது. கெட்ட நேரம் அனைத்தும் மறைந்து நல்ல நேரம் ஆரம்பமாக போகின்றது. நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது தங்கமே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எல்லோரும் உன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று நீ ஒரு நாளும் வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உனது வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய் தங்கமே. நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன்? கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.